So Iran's in big trouble.
ஈரானில் நடந்து வரும் போராட்டங்களை அடக்க நினைத்தால் அந்நாட்டு ராஜ்யத்தில் தலையிட வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பலமுறை எச்சரித்துவிட்டார். அதன் முதல் படியாக ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 25% வரிகளை விதித்து அந்நாட்டிற்கான பொருளாதார நெருக்கடியை அதிகரித்துள்ளார். அதே நேரத்தில் ஈரானில் ராணுவ தலையீடு மற்றும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக வெள்ளை மாளிகை கூறியுள்ளது.
That said, the president has shown he's unafraid to use military options if and when he deems necessary, and nobody knows that better than Iran.
அப்படி ட்ரம்ப் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அது எந்த வகையில் இருக்கும்? ட்ரம்பிற்கு இரான் மீது ஏன் இவ்வளவு ஆர்வம்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் நாணயமான ரியாலின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து கோபமடைந்த மக்கள் கடந்த 2 வாரங்களுக்கும் மேலாக அங்கு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு வன்முறை வெடித்ததில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன. இதனை அறிந்த ட்ரம்ப் போராட்டக்காரர்கள் மீது ஒடுக்குமுறை நடத்தப்பட்டால் அமெரிக்கா தலையிட வேண்டியிருக்கும் என்றும் போராட்டக்காரர்களுக்கு உதவி அனுப்பப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். டிசம்பர் 28ஆம் தேதி தொடங்கிய போராட்டங்கள் இன்று வரை தொடர்ந்து வருகின்றன. இணைய முடக்கம் காரணமாக அங்கிருந்து முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் ட்ரம்ப் ஈரான் மீது சைபர் தாக்குதலை நடத்த வாய்ப்பிருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இணையத்தை முடக்கி போராட்டங்களை ஒடுக்க நினைக்கும் ஈரானுக்கு எதிராக அது இருக்கலாம் என்று அவர்கள் கணிக்கின்றனர்.
If you're talking about cyber attack, you would then assume the first target would be the security forces and the military installation, as well as the regime communication itself.
சைபர் தாக்குதல் என்று கூறும்போது ஈரானின் பாதுகாப்பு படைகள், இராணுவ இருப்புகள் மற்றும் ராஜ்யத்தின் தகவல் தொடர்பு அமைப்புகளே முதல் இலக்காக இருக்கும்.
அது மட்டுமின்றி ஈரான் மீது அமெரிக்கா துல்லிய தாக்குதல்களை நடத்தலாம் என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் பிரிவுகள், காவல்துறை மற்றும் சட்ட அமலாக்க பிரிவுகள் மற்றும் தலைமைத்துவ பிரமுகர்கள் கூட இந்த தாக்குதலுக்கு ஆளாகலாம் என்று கூறப்படுகிறது.
What was very clear during the 12-day war in summer last year is that you can hit the regime and its decision makers.
நீங்கள் ஆட்சியையும் அதன் முடிவெடுப்பாளர்களையும் தாக்க முடியும் என்று கடந்த ஆண்டு 12 நாட்கள் நடந்த போரின் போது மிகவும் தெளிவாக தெரிந்தது.
What potentially also a target that the US may contemplate hit is their rebuilding of their missile and drone arsenal.
Iran மீண்டும் கட்டமைத்து வரும் drone மற்றும் ஆயுத கிடங்குகள் அமெரிக்காவின் இலக்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
கடந்த ஜூன் மாதத்திலிருந்து ஈரான் தனது பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பை மீண்டும் தொடங்கியதோடு இராணுவ பயிற்சியில் அவற்றை வெளிப்படையாக சோதித்தது. இந்த நீண்ட தூர ஏவுகணை உள்கட்டமைப்பை சிதைக்கும் பட்சத்தில் பிராந்தியத்தை அச்சுறுத்தும் ஈரானின் திறனை அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடியும். சரி, ஈரான் விவகாரத்தில் ட்ரம்ப் ஏன் இவ்வளவு ஆர்வமாக செயல்படுகிறார்? வெனிசுவேலாவை தொடர்ந்து எண்ணெய் வளம் அதிகம் இருக்கும் ஈரானை தற்போது ட்ரம்ப் தாக்க நினைக்கிறார். ஆனால் அவருடைய நோக்கம் உண்மையில் என்ன என்பது இதுவரை தெளிவாக தெரியவில்லை என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதிபர் ட்ரம்ப் பெரும்பாலும் ஈரானின் ராஜ்ய போக்கில் தாக்கம் செலுத்த விரும்புவதாக மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகள் மையத்தின் மத்திய கிழக்கு திட்டத்தின் மூத்த உறுப்பினரான வில் டோட்மேன் கூறுகிறார்.
ما با معترض حرف می‌زنیم، باید حرف بزنن مسئولین با معترض، اما با
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், வெனிசுவேலாவில் செய்ததை போன்ற தாக்குதலை அமெரிக்கா ஈரானில் நடத்த வாய்ப்பில்லை. இஸ்லாமிய குடியரசு ஒரு போர்க்களமான ஆட்சி.
غاصب و جعلی صهیونیستی و دنبال روهای اونها.
ஒரு தனி நபரை நீக்குவது முழு நாட்டையும் அமெரிக்காவின் விருப்பத்திற்கு வளைக்க வாய்ப்பில்லை.
افتخار می‌کنه به اینکه دانشمند ایرانی را ترور کرده،
இந்நிலையில் ஈரானோ குறைந்தபட்ச தாக்குதல் நடத்தினால் கூட அமெரிக்க இராணுவ தளங்கள், கப்பல்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான பழிவாங்கும் நடவடிக்கைகளை தூண்டும் என்று வெளிப்படையாக கூறியுள்ளது.
بله دانشمند ترور کرده، افراد تروریستی و عباسی.